புத்தம் புது பொலிவுடன் MAALAInews.
டாஸ்மாக் விற்பனையாளர் மறைவிற்கு நியாயம் கிடைக்கும் வரை போராட்டம் தொடரும் என்று டாஸ்மாக் விற்பனையாளர்கள் தெரிவித்துள்ளனர். கடும் புயல் மழை வெள்ளத்தில் அரசு விடுத்த பேரிடர் எச்சரிக்கையை பொருட்படுத்தாமல் டாஸ்மாக் ஊழியர்களை பணி செய்ய வலியுறுத்திய டாஸ்மாக் நிர்வாகத்தை கண்டித்து சென்னை எழும்பூரில் உள்ள டாஸ்மாக் தலைமை அலுவலகம் முன்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. விழுப்புரத்தில் பணிக்கு சென்றபோது மழை வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டு உயிரிழந்த விற்பனையாளர் சக்திவேல் அவர்களுக்கு ஐம்பது லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்க கோரியும், சக்திவேல் குடும்பத்தில் ஒருவருக்கு அரசு வேலை வழங்க வேண்டும் எனவும் வலியுறுத்தி பொறுப்பற்ற முறையில் ஊழியர்களை பணி செய்ய வலியுறுத்திய விழுப்புரம் மாவட்ட டாஸ்மாக் மேலாளர் மீது குற்றவியல் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தியும் சென்னையில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் தமிழ்நாடு டாஸ்மாக் விற்பனையாளர் நலசங்கம் மற்றும் பல்வேறு டாஸ்மாக் சங்கங்கள் இணைந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
அங்கு நேரடியாக அங்கே கடைக்கு சென்று, டாஸ்மாக் கடைக்கு சென்று புகைப்படம் எடுக்க வேண்டும் என மாவட்ட மேலாளருடைய உத்தரவின் பேரிலே கடும் மழையை பொருட்படுத்தாமல் உயிரை பணயம் வைத்து பணி செய்ய வேண்டும் என்ற காரணத்துக்காக சென்றதினால் இன்றைக்கு சக்திவேல் அவர்கள், விற்பனையாளர் அவர்கள் உயிரிழப்புக்கு ஆளாகி இருக்கிறார். அவர் உயிரிழப்பு என்பது டாஸ்மாக் நிர்வாகத்துடைய கவனக்குறைவு சம்பந்தப்பட்டது. மாவட்ட மேலாளர் அவர்கள் கைது செய்யப்பட்டு சிறையில் தள்ளப்பட வேண்டும். அவருடைய குடும்பத்திற்கு ஐம்பது லட்சம் ரூபாய் இழப்பீடு என்பது வழங்க வேண்டும். வாரிசு வேலை என்பதை வழங்க வேண்டும். கடும் புயல், கடும் மழை, கடும் புயல் என்பது அடித்திருக்கிறது. ஆனால் தமிழ்நாடு அரசு டாஸ்மாக் துறைக்கு, டாஸ்மாக் கடைகளுக்கு விடுமுறை என்பதை அளிக்கவில்லை. அப்படி என்றால் அவருடைய உயிர் என்பது முக்கியமல்ல. டாஸ்மாகினுடைய ஊழியர்கள் அதனுடைய அவருடைய உயிர் என்பது முக்கியமல்ல, லாபம் மட்டுமே குறிக்கோளாக கொண்டு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். கடந்த வாரம் தமிழ்நாட்டிலே பெண் காவலர் ஒருவர் பணியிலிருந்து செல்லும் போது இறந்திருக்கிறார். அவருக்கு தமிழ்நாடு முதல்வர்கள், மாண்பு முதல்வர்கள் இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் இழப்பீடு அளித்திருக்கிறார். அவர் சமூகத்துக்காக பணி செய்கிறார் என்று சொன்னால் இந்த கஜானாவை, தமிழ்நாடு அரசாங்கத்துடைய நிதி நிலைமை தாங்கி பிடிக்கக்கூடிய டாஸ்மாக் ஊழியர்கள் எந்த விதத்திலே குறைவானவர்கள். அவருக்கு அழியுங்கள், வேண்டாம் என்று சொல்லவில்லை. ஆனால் டாஸ்மாக் விற்பனையாளர் சக்திவேலுக்கு நியாயம் வேண்டும். அவர்களுக்கு ஐம்பது லட்சம் ரூபாய் இழப்பீடு வேண்டும். எங்களுடைய கடும் போராட்டங்கள் தொடரும், நீதி கிடைக்கும் வரை தொடரும். உயிர் என்பது அனைவருக்கும் ஒரே மாதிரி. கள்ளச்சாராயம் குடித்து இறந்தால் பத்து லட்சம் அறிவிக்கக்கூடிய அரசு ஏழை மக்களுக்கு அறிவிக்கட்டும், அது ஒரு விஷயமாக இருக்கட்டும், வேண்டாம் என்று சொல்லவில்லை. ஆனால் பணி செய்வதற்காக கடும் மழையை பொருட்படுத்தாமல் அங்கே சென்று உயிரிழந்திருக்கக்கூடியவர்களை பற்றி அங்கே கூட இங்கே இருக்கக்கூடிய டாஸ்மாக் நிர்வாக அதிகாரிகள் அவருடைய இறப்புக்கு கூட செல்லவில்லை, அவருக்கு அஞ்சலி கூட செலுத்தவில்லை. அவருக்கு அஞ்சலி செலுத்தி பேப்பரிலே செய்தியிலே ஒரு செய்தி கூட அஞ்சலி செலுத்தி கூட அளவுக்காது இந்த நிர்வாகம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இன்னைக்கு அனைத்து தொழிற்சங்கங்களுடைய கூட்டணி சார்பாக இந்த நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. நாங்கள் தொடர்ந்து போராடுவோம். கண்டன ஆர்ப்பாட்டத்தோடு நிறுத்திக் கொள்ள மாட்டோம். டாஸ்மாக் நிர்வாகத்தோடு பேச்சுவார்த்தை நடத்தவிருக்கிறோம். ஆனால் எங்களுடைய கோரிக்கைகள் செவி சாய்க்காவிடில் தொடர் போராட்டங்கள் நடத்துவோம் என தெரிவித்துக் கொள்கிறோம்.
செய்திகளை சுட சுடவும் சூடாகவும் தெரிந்து கொள்ள எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பெல் சிம்பலை கிளிக் பண்ணிடுங்க.